அல்லதீன லா யூத்துன ஸக்கா, இவர்கள் ஜக்காத்து கொடுக்காதவர்கள். வஹும் பில் ஆகிரத்தி ஹும் காஃபிரூன், மறுமையை நிராகரித்தவர்கள். எப்படி தொழாவிட்டால் முஷ்ரிக்கோ காஃபிரோ, அதே போல ஜக்காத்து கொடுக்காட்டாலும் அதே நிலைமை தான். ஆனால் நம்மிலே பலர் ஜக்காத்தை அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. தொழுகையை சீரியஸாக எடுத்துக்கொள்கின்ற அளவுக்கு ஜக்காத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. தொழுகையிலே சுன்னத்தான வணக்கங்கள் வரை கவனமாக இருப்பவர்கள் ஃபர்லான ஜக்காத்திலே கோட்டை விட்டவர்கள் ஏராளம். தொழுகையிலே சுன்னத்தான வணக்கங்களை ஒவ்வொரு ரக்காத்தாக எண்ணி பார்த்து செய்பவர்கள் ஜக்காத்திலே எண்ணி பார்த்து ஜக்காத்து கொடுப்பதில்லை. தங்களுடைய வருமானங்களை எல்லாம் கணக்கு போட்டு பார்த்து ரெண்டரை சதவீதம் இவ்வளவு வருகிறது என்று கணக்கு பார்த்து சொல்வதில்லை. ஆக இந்த வணக்கங்களுக்கிடையே உயர்வு தாழ்வு எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த அஞ்சு வணக்கம் இருக்கு, அஞ்சு கடமை இருக்கு, இதுக்குள்ளே உயர்வு தாழ்வு வேறையா? இது உயர்ந்தது இது தாழ்ந்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன வித்தியாசம்? தொழுகை எல்லார் மீதும் கடமை, ஜக்காத்து வசதி உள்ளவர்கள் மீது கடமை, அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த வித்தியாசத்தை தவிர வேற ஒரு இது கூடினது அது குறைஞ்சதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக ஜக்காத்து கொடுக்காதவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும், முஷ்ரிக்கீன்களாக ஆகிவிடுவார்கள். quran இலே அல்லாஹ் சொல்கிறான், யார் தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைத்துக் கொண்டு இறை பாதையிலே செலவிடாமல் இருக்கிறார்களோ அவற்றை பழுக்க காய்ச்சி அவருடைய முதுகுகளிலும் விலாகுகளிலும் இடுப்புகளிலும் சூடு போடப்படும், கழுத்தில் விலங்காக அவர்களுக்கு மாட்டப்படும் என்று இறைவன் சொல்கிறான். ஆக இவ்வளவு பெரிய வேதனை இருக்கு. அத்தோடு யோசித்து பார்க்க வேண்டும், இதை செய்தால் எவ்வளவு நன்மை கிடைக்கும், ஜக்காத்து கொடுத்தால் எத்தனை பேர், எத்தனை ஏழைகளுடைய வாழ்வில் மறுமலர்ச்சி, அவர்கள் உங்களுக்காக செய்கின்ற dua, சமுதாயத்தில் நல்லிணக்கம், உறவுகள் ஏற்படுவது, வறுமை ஒழிக்கப்படுவது, அடுத்தவனுடைய மகிழ்ச்சியில் நாம் மகிழ்ச்சி காண்பது இல்லையா? அடுத்தவனுடைய மகிழ்ச்சியில் நாம் மகிழ்ச்சி காண்பது. எவ்வளவு பணம் சேர்த்தாலும் மகிழ்ச்சி கிடைக்காதுங்க. அடுத்தவனுடைய துன்பத்தை நீக்கி கிடைக்கிற மகிழ்ச்சி இருக்கு, அதை விட மகிழ்ச்சி உலகத்தில் எதுவும் கிடையாது. ஆகவே அவையெல்லாம் இந்த ஜக்காத்தின் மூலமாக கிடைக்கும். உங்களால் பலனடைந்தவர்கள் உங்களுக்காக dua செய்வார்கள். ஆக இவ்வளவு நன்மை கிடைக்கும். இதையெல்லாம் உணர்ந்திருந்தால் அவர்கள் ஜக்காத்து கொடுக்க மறுத்திருக்க மாட்டார்கள். அதே மாதிரி பாவமான காரியங்கள் எடுத்துக்கொண்டால் வட்டி இருக்கு வைத்துக் கொள்ளுங்கள். வட்டியை பற்றி அல்லாஹ் என்ன quran ல சொல்றான் யோசித்து பார்க்க வேண்டும். பெரும் பாவம் வட்டி என்பது, பெரும் பாவம். வட்டி வாங்கி தின்பவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். ஹாலிதீன ஃபீஹா அபதா, நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். வட்டி வாங்கி தின்பவர்கள் மறுமையில் ஷைத்தான் பிடித்த நிலையில் எழுப்பப்படுவார்கள். ஷைத்தான் பிடித்த நிலையில் எழுப்பப்படுவார்கள். வட்டி என்பது பெரும் பாவங்களில் ஒன்று. வட்டி வாங்குவது, கொடுப்பது, வட்டி கணக்கு எழுதுவது, வட்டிக்கு சாட்சி சொல்வது, இவர்கள் மீது அல்லாஹ்வுடைய லானத், சாபம் உண்டாகும். பெருமானார் சொல்லியது. வட்டி ஒரு சுரண்டல், வட்டி ஒரு அநீதி, வட்டி ஒரு கொடுமை. அதே பொருளாதார ரீதியாக விளக்குவதற்கெல்லாம் நேரம் இல்லை. இது நீங்க படிச்சுக்கிடுங்க, பொருளாதாரம் தெரிஞ்சவர்கள் படித்துக்கொள்ளுங்க வட்டியினுடைய கேடுகள் என்ன என்று. இதையெல்லாம் எண்ணி பார்த்தா வட்டி வாங்குவானா ஒருத்தன்? ஆக ஒரு காரியத்தை, நல்ல காரியத்தை விட்டால் என்ன கேடுகள், செய்தால் என்ன நன்மைகள், ஒரு தீமைகளை செய்தால் என்ன கேடுகள் என்பதை பார்க்க வேண்டும். கோபக்காரனா இருக்கிறீங்க, யோசித்து பார்க்கணும். இந்த கோபப்படுறதுனால என்னென்ன பாதிப்பு?
எல்லாரோடையும் சண்டை இல்லையா? வீட்டில் சண்டை, கணவனோட சண்டை, மனைவியோட சண்டை, வேலைக்காரனோட சண்டை, தொழிலாளியோட சண்டை, பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை, எல்லாம் சண்டை. உங்களை பார்த்தாலே வெறுப்பான், வர்றாண்டா ஆளு உஷாராயிரும். உறவுகள் சீர்குலைகின்றன, உங்களை பற்றிய மரியாதை குலைகிறது. உங்களை பார்த்தாலே எல்லோரும் பயப்படுவார்கள், விரண்டு ஓடுவார்கள். நீங்க நினைச்சுக்கிறீங்க நம்ம கோபக்காரன் எல்லாரும் நமக்கு பயப்படுறாங்க. இல்லை, அப்படி இல்லை. உங்களுடைய மரியாதை இழந்துதான் நீங்கள் வாழ்வீர்கள். உங்களுக்கு சமுதாயத்திலே மரியாதை கிடையாது. மக்களால் நீங்கள் வெறுக்கப்படுவீர்கள். உங்கள் உடம்புக்கே அது கேடு. அதிகமாக கோவப்பட்டா உடம்புல கேடு உண்டாகும். ஹார்ட்டுக்கு கேடு, பிபி ஏறும், எல்லாம் ஏறும், பிளட் ப்ரெஷர் அதிகமாக வரும், மூளையில் ரத்த குழாய் கூட வெடிக்கும். ஆக இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ள, இவற்றை புரிந்து கொண்டால் அதுக்கு நேர் மாத்தமாக பொறுமையாளியாக இருந்தால் என்னெல்லாம் கிடைக்கும்? பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்வார்கள். பூமி ஆள்றோமோ இல்லையோ, குடும்பத்தையாவது ஆளலாம் ஒழுங்கா, வீட்டிலேயாவது அமைதி இருக்கும், நண்பர்களோடு அமைதி இருக்கும். பொறுமையினுடைய பலன்களை பொறுமையாளிடத்திலே கேட்டு பாருங்கள். அந்த சமயத்தில் வெடிக்கிறாங்க பாருங்க, அவங்கள விட்டுட்டு அந்த சமயத்தில் பொறுமையாக இருந்து பின்னர் காரியங்களை சாதிப்பவர்கள் வாழ்க்கையிலே வேகமாக முன்னேறுவார்கள். அதே போல மது, சூது, புகையிலை போன்ற பான்பராக்கு, குட்காலாம் போடுறாங்க, இவங்கெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இதனால எவ்வளோ கேடுகள் இருக்கு. பணத்துக்கு கேடு, அந்த பணத்தினால எந்த பிரயோஜனம் இருக்கா? பணத்துக்கு கேடு, உடலுக்கு கேடு, அடுத்தவனுக்கும் கேடு. நீ புகை பிடிச்சா பக்கத்தில் ஒன்றும் கேடு. பாசிவ் ஸ்மோக்கிங் என்று சொல்வார்கள். ஆக உங்க நீங்க உங்களுக்கு மட்டும் கேடு இல்லை, பக்கத்தில் யாரா இருந்தால் அவனும் கேடு, உங்க மனைவிக்கு கேடு. புகைப்பிடிக்கின்ற கணவர்களை பெற்றிருக்கிற தாய்மார்களுக்கு குழந்தைகள் குறைந்த எடையுள்ளதாக பிறக்கின்றன. Premature birth, low birth weight, குறைந்த எடையில அவைகள் பிறந்து விடுகின்றன. குறைவுள்ள குழந்தைகள் பிறக்கின்றன. ஆக உங்களுடைய மனைவிக்கு கேடு. எவ்வளவு கஷ்டம் பாருங்க. புகை பிடிச்சிட்டு மனைவி கிட்ட போனா எவ்வளவு கஷ்டமா இருக்கும், யோசிச்சு பார்க்க வேண்டாமா கொஞ்சமாவது? எவ்வளவு அருவருப்பான விஷயம் இது, எவ்வளவு அருவருப்பான. பெருமானார் அவர்கள் பள்ளிவாயிலுக்கு வெள்ளை பூண்டையும் வெங்காயத்தையும் பச்சை வெள்ளை பூண்டையும் வெங்காயத்தையும் சாப்பிட்டு விட்டு வந்த ஒரு ஆளை விரட்டி அடிச்சாங்க, போ பள்ளிவாசல் விட்டு வெளியே போட்டு. எவ்வளவு நாத்தம் வரும் அந்த காலத்துல. வெள்ளை பூண்டு வெங்காயம், இந்த காலத்துல பீடி சிகரெட், அவ்வளவுதான். அது இந்த இடத்துல அதுதான் வச்சுக்கணும். ஆகவே இந்த மது சூதுனால் பணத்துக்கும் கேடு, உடலுக்கு கேடு, உறவுக்கு கேடு, குடும்பத்துக்கு கேடு, நாட்டுக்கு கேடு, எல்லாம் கேடு, விபத்துகள் எல்லாம் கேடு. ஆக இவற்றையெல்லாம் எண்ணி பார்த்தா அது பக்கம் போவானா? அதை விட அதிகமாக சொல்ல வேண்டும், இந்த போதைப் பொருட்களை கடத்தி விற்கிறார்களே அவர்களை பற்றித்தான் அதிகமாக நாம் கோவப்படுவோம். தான் மட்டும் குடிச்சிட்டு போறான்னு அவன் வேற விஷயம். போதைப் பொருளை கடத்துபவர்களுடைய பத்திரிகையிலே பட்டியல் வருது, யார் பேர் வருது நான் சொல்ல தேவையில்லை, பார்த்துருங்க பேப்பர்ல. அவர்களால் எத்தனை குடும்பங்கள் அழிந்தன, எத்தனை இளைஞர்களுடைய வாழ்வு கெட்டு போனது, அத்தனைக்கும் இவர்கள் தான் பொறுப்பு. அத்தனை பாவத்திற்கும் யார் இந்த கடத்தல் வேலையை செய்தார்களோ, யார் இதை தொழிலாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் பொறுப்பு என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அத்தனை பேருடைய பதுவா உங்களுக்கு உண்டு, அந்த பெற்றோருடைய பதுவா உங்களுக்கு உண்டு. ஆக இந்த கேடுகளை எல்லாம் ஒன்று ஒன்றாக நீங்கள் எண்ணி பார்த்தால் அந்த தீமையின் பக்கமாக போக மாட்டீங்க. ஆக அடுத்த கட்டமாக நாம் சொல்லியிருக்கிறது, நீங்கள் செய்கிற காரியங்களுடைய விளைவுகளை பற்றி சற்று எண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக உங்களையே நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சூழ்நிலைகளை மாற்றுங்கள். நாம் ஏற்கனவே சொன்னோம், சூழ்நிலைகள் மனிதனை பாதிக்கின்றன. ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாம் ஃபித்ரா, இயற்கை நிலையில் தான் பிறக்கின்றன, தூய்மையான நிலையில் தான் பிறக்கின்றன. அவருடைய பெற்றோர்கள் தான் அவர்களை இணை வைப்பவர்களாக மாற்றுகிறார்கள். ஆக சூழ்நிலைகள் மனிதனை பாதிக்கின்றன. ஒரு மனிதன் உருவாவதற்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று நேச்சர், இன்னொன்று நர்ச்சர் என்று சொல்வார்கள். Nature and nurture. Nature என்றால் இயற்கை, இயற்கையிலே அவனிடத்தில் அமைந்திருக்கின்ற குணங்கள். நர்ச்சர் என்றால் ஊட்டப்படுவது, சுற்றி வர வந்து ஊட்டப்படுவது. பெற்றோர்களால், கல்விக்கூடங்களால், நண்பர்களால் ஊட்டப்படுகின்ற காரணமாக ஒரு மனிதன் உருவாகிறான். ஆகவே இந்த சூழ்நிலைகள், மோசமான சூழ்நிலைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தால் நாமும் தீயவர்களாகத்தான் இருப்போம். ஆக அதை விட்டு வெளியே வரணும், அது அதை விட்டு வெளியே வர வேண்டும். ஹராமான தொழில் பண்ணிட்டு இருந்தா அதை விட்டு வெளியே வந்துருங்க. டாஸ்மாக்கில் வேலை பார்த்தா அதை விட்டு வெளியே வந்துருங்க, இல்லையா? மது அருந்துகின்ற இடங்களிலே வேலை பார்த்தால் எவ்வளோ லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தாலும் பரவாயில்லை, அதை விட்டு வெளியே வந்துருங்க. அங்கே இருக்கிற வரைக்கும் அது நீங்கள் செய்து கொண்டே தான் இருப்பீர்கள். ஒரு காலத்தில் நீங்களே மதுவுக்கு அடிமையாகி போவீர்கள். அது அடுத்தபடியாக தீமை பயக்கின்ற பத்திரிகைகளை படிப்பது, டிவி பார்ப்பது, புத்தகங்கள் படிப்பது, இவைகளும் உங்களை கெடுக்கும். அவற்றிலிருந்து வெளியே வர வேண்டும். இவற்றிலெல்லாம் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்துவது தீய நண்பர்கள். நண்பர்கள் தான் நம்மளை கெடுக்கிறதுல மிகப்பெரிய பங்கு வகிப்பவர்கள் நண்பர்கள். அதுவும் இளமை காலத்தில் இளைஞர்கள் கெட்டு போவதற்கு காரணமே நண்பர்கள் தான். பியர் பிரஷர் என்று சொல்வார்கள். நண்பர்கள், அம்மா சொன்னா கூட கேட்க மாட்டான், அப்பா சொன்னா கூட கேட்க மாட்டான், நண்பன் சொன்னா கேட்டுக்குவான். பல பேர்கள் ஏதாவது பிரச்சனைன்னா நேராக அவன் நண்பனை தான் பிடிப்பாங்க, அவன் மூலமாக தான் பையனுக்கு செய்தி சொல்லணும். ஆகவேதான் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நண்பனுடைய மார்க்கம் எதுவோ அதுதான் உன்னுடைய மார்க்கம், உன் நண்பனுடைய மார்க்கம் எதுவோ அதுதான் உன்னுடைய மார்க்கம். அதான் இந்த காலத்தில் வேற வார்த்தையில சொல்றோம், ஒரு நண்பனின் பெயரை சொல், உன் நண்பனை சொல், உன்னை சொல்லிவிடுகிறேன் என்று சொல்வார்கள். ஆக நண்பன் எப்படி இருக்கானோ அப்படிதான் இருக்க போறேன். பெருமானார் சொன்னார்கள், நல்ல நண்பனுக்கு உதாரணம் கஸ்தூரி வாசனை விற்பவருக்குரியது. கஸ்தூரியை ஒருவர் விற்கிறார், நீங்க கஸ்தூரியை வாங்க வேண்டாம், அந்த இடத்துல இருந்தாலே போதும், அந்த வாசனை ஒட்டிக்கொள்ளும். தீய நண்பருக்குரிய உதாரணம் ஒலை ஊதுகின்ற ஒருவர் உரிய உதாரணம். ஒலை ஊதுகின்ற பட்டறைக்கு நீங்கள் சென்றால் நீங்க ஒலை ஊதுன்னு அவசியம் இல்லை, அந்த நெருப்பு உங்களை தாக்கும், சட்டையிலே ஓட்டை விழும், துர்வாசனை வரும் என்று சொன்னார்கள். ஆக இவற்றிலே கவனமாக இருக்க வேண்டும். ஆக நல்லாரோடு இருக்க, நல்லவர்களோடு இருக்க வேண்டும். நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்று, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று. ஆக நல்லவர்களோடு அவங்க பார்க்கிறதே நல்லது, நல்லவர்களை பார்ப்பது நல்லது, அவர்கள் சொல் கேட்பது நல்லது, அவருடைய குணங்களை, அந்த நல்லவருடைய குணங்களை வெளியே எடுத்துச் சொல்வதும் நல்லது, அவரோடு இணங்கி இருப்பதும் நல்லது என்பதற்கு ஒப்ப நாம் நல்லவர்களோடு உறவுகளை வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த கட்டம், நம்மை திருத்திக் கொள்வதற்காக அடுத்த கட்டம், நல்லவங்களுடைய முன்மாதிரிகளை பாருங்க, நல்ல ஆட்களுடைய முன்மாதிரிகளை பாருங்க, அது உங்களை தொற்றிக்கொள்ளும். சில சமயங்களில் தத்துவங்களை படிப்பதனால் மாற்றங்கள் ஏற்படாது. தத்துவங்களை படிப்பதனால் மாற்றங்கள் சிலருக்கு ஏற்படுறதில்லை. ஒரு ஆளை பார்க்குறான், இதை பாரு எவ்வளோ நல்லா நல்லா இருக்கு, அவர் பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு, அதை பார்த்த உடனே நமக்கு அந்த குணம் ஒட்டிக்கிறது. இப்போ அல்லாஹ்வுடைய ஏற்பாடை பாருங்க, allah quran ஐ மட்டும் அனுப்பி வைக்கல, quran ஐ மட்டும் அனுப்பி வைக்கல, அந்த quran இன்படி வாழ்ந்து காட்டுகிற ஒரு நபியையும் சேர்த்தே அனுப்புகிறார், ஒரு நபியையும் சேர்த்து அனுப்புகிறார். எல்லா நபிமார்களையும் quran உஸ்வத்துன் ஹசனா, அழகிய முன்மாதிரி என்று தான் குறிப்பிடுகிறது. ஆக வெறும் quran மட்டும் வந்திருந்தால் இத்தனை பேர் இஸ்லாத்தை தழுவிருப்பார்களா என்பது சந்தேகம். உதாரணத்தை வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு தூதர் வருகிறார், quran ஐ மட்டும் அறிவித்து விட்டு போய்விடுகிறார், ஒரு போஸ்ட்மேன் மாதிரி அறிவிச்சுட்டு போற வச்சுடுங்க, ஒரு மாற்றம் வந்திருக்காது. அந்த நபி அந்த அந்த வேதத்தின்படி வாழ்ந்து காட்டி மக்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்த காரணத்தினாலே தான் இத்தனை லட்சம் மக்களை இஸ்லாத்தினுடைய அணியிலே அவர்களால் சேர்க்க முடிந்தது. ஆகவே இறைவனுடைய ஏற்பாடு ஒரு முன்மாதிரியை தருவது. ஆகவே நாமும் நல்ல முன்மாதிரிகளை பார்க்கணும். நமக்கு முன்னாலே வாழக்கூடிய பல நல்ல மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒழுக்கம் உள்ளவர்கள், நேர்மை உள்ளவர்கள், தொழுகையாளிகள், தான தர்மங்கள் செய்பவர்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழக்கூடியவர்கள், இவங்களுடைய முன்மாதிரிகளை பார்க்கணும். அதையும் பாருங்க. இன்னொரு முன்மாதிரியும் பாருங்க. ஒரு காலத்துல மோசமா இருந்து இப்ப நல்லவங்களா மாறி இருப்பாங்க, அவங்களையும் பாருங்க. இன்னைக்கு நான் எப்படி இருக்கணும் அது மாதிரி தான் அவர் இருந்தார். இவர் அன்னைக்கு மது அருந்துபவராகத்தான் இருந்தார், புகைப்பிடிப்பவராகத்தான் இருந்தார், எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படுபவராகத்தான் இருந்தார். இன்னைக்கு மாறிட்டாரே, அவரால் மாற முடியும்னா என்னால முடியும். ஆக நல்லவர்களுடைய முன்மாதிரிகளை பாருங்கள். அத்தோடு தீயவர்களுக்கு ஏற்பட்ட கதிகளையும் பாருங்கள். என்ன கதி ஏற்பட்டிருக்கு. அல்லாஹ் சொல்றான் quran ல, குல் சீரு ஃபில் அர்தி ஃபன்துர் கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன். நீங்கள் பூமியிலே சுற்றித் திரிந்து பாருங்கள், பூமியிலே சுற்றித் திரிந்து பாருங்கள். எதை பாருங்கள்? ஃபன்துர் கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன். பொய்யர்களுடைய முடிவு என்னவாயிற்று, முஜ்ரிமீன் குற்றவாளிகளுடைய முடிவு என்னவாயிற்று, ஃபிரௌன் என்னவானா, ஹாமான் என்னவானா, எல்லாம் பாரு. இதுதான் உனக்கும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். அவனுக்கு ஒரு நீதி, உனக்கு ஒரு நீதி என்பதாக எல்லாம் கிடையாது. தீயவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கெல்லாம் ஒரே மாதிரியான முடிவு தான். அல்லாஹ்வே சொல்கிறான் quran இலே, வலா தஜிது லி சுன்னத்தினா தஹ்வீலா. அல்லாஹ்வுடைய சுன்னத்திலே நீங்கள் எந்த மாற்றத்தையும் நீங்கள் காண மாட்டீர்கள். ஒவ்வொரு சமுதாயத்துக்கு ஒரு நீதி, ஒரு காலகட்டத்துக்கு ஒரு நீதி, ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு நீதி. நல்லவன்னா அவன் அவனுக்குரிய சிறப்பு, தீயவன்னா அவனுக்குள்ள இழப்பு, அது எல்லாருக்கும் பொதுவானது.
ஆக உங்களுக்கு முன்னாலே பாரு பாருங்க, மதுவுக்கு அடிமையானவருடைய நிலைமை என்னவாயிற்று, அவருடைய குடும்பம் என்னவாயிற்று பாருங்க. புகைப்பிடித்தவருடைய வாழ்க்கை என்னவாயிற்று, ஆஸ்பத்திரியில் கொண்டு போட்டாச்சு, கேன்சர் வந்தாச்சு, போராடிட்டு இருக்கான், இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? இப்படி ஒவ்வொருவருடைய தவறான முன்மாதிரிகளை பார்த்து அந்த தீயவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாமும் அதுபோல ஆகிவிடக்கூடாது என்ற ஒரு முடிவுக்கு நாம் வர வேண்டும். ஆக இதுவும் நம்மை திருத்தும், நம்மை திருத்து வெற்றி கொள்வதற்கான இதுவும் ஒரு வழிமுறை. அடுத்ததாக தனக்கு விரும்புவதையே பிறருக்கு விரும்பும். இது மனுஷனை திருத்துறதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயங்க. இப்போ வந்து கோவப்படுறோம், நம்ம மேலே யாராவது இறங்கி விழுந்தா என்ன சொல்றோம்? என்னய்யா இவ்வளோ கோவப்படுறான், என்ன அப்படி பெரிய தப்பு பண்ணிட்டேன், இவ்வளோ கோவப்படுறானே இவன். தன் மீது யாராவது கோவப்பட்டால் அவர்களுக்கு அவ்வளோ கோபம் வருகிறது. ஆனால் இவர்கள் எல்லோர் மீது எரிந்து விடுவார்கள். ஆக யோசித்து பார்க்க வேண்டும். அந்த இடத்துல ஒன்ன வச்சுக்கோ, ஏழைகளை விரட்டுகிறாயே, சற்று யோசித்து பார். இறைவன் உன்னை ஏழையாக படைத்திருந்தால் உனது நிலைமை என்னவாகும்? அவனுடைய ஏழையுடைய இடத்துல ஒன்ன வச்சுக்கோ. அதை யோசித்து பார்த்தால் உனக்கு அந்த ஏழைகளை விரட்டுகிற மனப்பான்மை உனக்கு வரவே வராது. நீ மதுவுக்கு அடிமையாக இருக்கிறாய், ஆனால் உன் வீட்டுக்கு வர வேண்டிய மருமகன் மட்டும் குடிக்காதவனாக இருக்கணும்னு எதிர்பார்க்கிறான். மாப்பிள்ளை மட்டும் குடிக்காம இருக்கணுமா? இவர் குடிப்பாராம் இல்லையா? நீ வரதட்சணையை கேட்கிறாய், உன்னுடைய மகளுக்கு வரதட்சணை கேட்கும்போது எப்படியெல்லாம் உனக்கு கோபம் வந்தது, எப்படி கோபம் வந்துச்சு? என்னையா சமுதாயம் இது, அநியாயம் பண்ணாலும் அஞ்சு லட்சம் தான் பத்து லட்சம் தான் கேட்கறதுக்கு ஆளே இல்லையான்னு கோபம் வரவில்லை. ஆனால் நீ கூசாமல் மர வரதட்சணை கேட்கிறாய், நீ மற்றவர்களை ஏமாற்றுகிறாய், உன்னை யாராவது ஏமாற்றினால் உனக்கு எப்படி கோபம் வருகிறது? ஆக நம்ம திருத்துறதுக்கு மிகச் சிறந்த வழி நமக்கு விரும்புவதையே பிறருக்கும் விரும்ப வேண்டும். ஆக அந்த இடத்துல ஒன்றை வச்சு பாரு, நீ திருந்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக இவையெல்லாம் சில பயிற்சிகள். அடுத்தபடியாக நம் தன்னைத்தானே வெற்றி கொள்வதற்கான அடுத்த பயிற்சி என்னவென்று சொன்னால், வாழ்க்கைக்கு ஒரு லட்சியம் வேண்டும். லட்சியவாதிகள் அலட்சியமாக வாழ மாட்டார்கள். லட்சியவாதிகள் ஒருபோதும் அலட்சியமாக வாழ மாட்டார்கள். குறிக்கோள் வாழ்பவர்கள் தரிகட்டு போய் வாழ மாட்டார்கள். வாழ்க்கைக்கு ஒரு லட்சியம் வேண்டும். லட்சியவாதிகள் யாருக்கும் விலை போக மாட்டார்கள். என்ன விலை கொடுத்தும் அவர்களை நீங்கள் விலைக்கு வாங்க முடியாது. எவ்வளவு லஞ்சம் கொடுத்தும் காரியங்கள் அவரிடத்திலே சாதித்துக் கொள்ள முடியாது. வரதட்சணை கொடுத்து அவர்களை ஒன்றும் விலைக்கு வாங்க முடியாது. ஆகவே அந்த லட்சியத்தோடு வாழ வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய லட்சியம் என்னவாக இருக்க வேண்டும்? சூரத்துல் அஸ்ரிலே அதை சுருக்கமாக அல்லாஹ் சொல்கிறான். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹா வ தவாஸு பில் ஹக்கி வ தவாஸு பிஸ் சப்ர்.
காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான் நான்கு செயல்கள் செய்பவர்களை தவிர. என்ன நான்கு செயல்கள்? இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹா வதவாஸு பில் ஹக் வதவாஸு பிஸ் சப்ர். நம்பிக்கை கொள்ள வேண்டும், நற்கர்மங்கள் புரிய வேண்டும், இஸ்லாத்தின்பால் மக்களை அழைக்க வேண்டும், உறுதியாகவும் பொறுமையாகவும் நிலை குலையாமல் இருக்க வேண்டும். ஆக ஒரு முஸ்லீம்னா என்ன செய்யணும்னா இஸ்லாத்தை ஈமான் கொள்ளணும். ஈமான் கொண்ட பிறகு இஸ்லாத்தில் முழுமையாக நுழைய வேண்டும். உதுஹுலு பிஸ்ஸில்மி காஃபா அல்லாஹ் சொல்கிறான், இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விட வேண்டும். தான் அறிந்ததை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஒதவாசு பில் ஹக், சத்தியத்தின்பால் மக்களை அழைக்க வேண்டும். உலக மாந்தர் அனைவரையும் அழைக்க வேண்டும். முஸ்லிம்களை மட்டும் அழைப்பதல்ல, அல்லாஹ்வுடைய அனைத்து படைப்புகளையும் அழைக்க வேண்டும். முஸ்லிம்களையும் அழைக்க வேண்டும், முஸ்லிம் அல்லாத மக்களுக்கும் இந்த மார்க்கத்தை சொல்ல வேண்டும். நீங்க சொல்லாட்டா யார் சொல்லுவா? உங்களுக்கு மலக்குகளா வந்து சொல்வார்கள், இல்லை புதிய நபி வரப்போகிறாரா, அல்லது ஜின்கள் வந்து சொல்ல போகிறார்களா? நாம் தான் சொல்லணும். நான்காவதாக, அந்த கடமைகளை செய்கிற போது, மார்க்க கடமைகளை செய்கிற போது உறுதியாக இருக்க வேண்டும், நிலை குலையாமல் இருக்க வேண்டும், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் கலங்காது இருக்க வேண்டும். இதுக்காக தான் உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கோம். நம்ம உலகத்தில் நம்முடைய லட்சியம் தான் நம்பிக்கை கொள்ள வேண்டும், ஈமான் கொள்ள வேண்டும், நற்கர்மங்கள் செய்ய வேண்டும், சத்தியத்தின்பால் மக்களை அழைக்க வேண்டும், பொறுமை, உறுதி, நிலை குலையா தன்மையோடு இருக்க வேண்டும். இந்த லட்சியத்தோடு வாழ்பவர்கள் தான் எந்த காலத்திலும் வழிகட்டு போக மாட்டார்கள். இந்த லட்சியத்தில் உறுதியா இருக்கணும். இந்த லட்சியத்தில் உறுதி இல்லாதவர்களை திருமறை என்ன சொல்கிறது சொன்னால் விலங்குகள் என்று சொல்லுகிறது. விலங்குகள், அன்ஆம், கால்நடைகள் என்று குறிப்பிடுகிறது. மன இச்சைக்கு கீழ்ப்படிந்தவர்கள் விலங்குகளுக்கு ஒப்பாவர் quran சொல்கிறது. அவர்கள் நாய்களுக்கு ஒப்பாவர். இன்னொரு quran வசனம் இருக்குது, அவர்கள் நாய்களுக்கு ஒப்பாவர். நாயை நீங்கள் விரட்டினாலும் அது நாக்கை தொங்க போட்டுக் கொண்டுதான் இருக்கும், விரட்டாவிட்டாலும் அது நாக்கை தொங்க போட்டுக் கொண்டுதான் இருக்கும். நாய்க்கு திருப்தி என்பதே கிடையாது, நாய்க்கு திருப்தியே கிடையாது. அதே போல இந்த பணவெறி, புகழ்வெறி, பதவி வெறி பிடித்தவர்களுக்கு திருப்தி என்பது இந்த உலகத்தில் கிடையாது. விலங்குகளுக்கு ஒப்பாவர். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்றான் கழுதைகள் என்று சொல்கிறான். வேதம் சுமந்த கழுதைகள். மதலுல்லதீன ஹும்மிலு தௌராத்த சும்மலம் யஹ்மிலுஹா கமதலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்பாரா. தௌராத் என்ற வேதத்தை பெற்ற பின்னரும் அதன்படி நடக்காமல் இருக்கிறார்களே, அவர்கள் வேதம் சுமந்த கழுதைகள். கழுதையின் முதுகிலே வேதத்தை ஏற்றினால் என்ன, குப்பை ஏற்றினால் என்ன? கழுதைக்கு தெரியுமா நம்ம முதுகில வேதத்தை ஏற்றிருக்காங்க, குப்பை ஏற்றிருக்காங்க தெரியும்? ஒன்றும் தெரியாது. கழுதைக்கு எல்லாம் ஒண்ணுதான். ஆகவே வாழ்க்கைக்கு ஒரு லட்சியம் ஒன்று வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் ஒருபோதும் தட்டம் புரண்டு போவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அடுத்தபடியாக நீங்கள் உங்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கும் உள்ள நெருக்கம் ரொம்ப அதிகமாக, எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கமாக இருக்கிறீங்களோ, தாலூக் பில்லா, அல்லாஹ்வோடு நெருக்கமாக இருப்பது. Strengthen your relation with God.